நண்பர்களே, இன்றைக்கு தந்தை பெரியார் அவர்களுடைய நினைவு நாள். நம்முடைய தலைவர்களிலே பலரும் அங்கே சென்றிருக்கிறார்கள். நான் இனிமேல் தான் அவர்களுக்கு முதலிலே வழிவிட்டு நான் செல்ல வேண்டும் என்று சொன்னாலும் கூட முதலிலே தந்தை பெரியார் அவர்கள் இருந்தால் அவர்கள் வாழ்நாள் முழுவதும் போராட்ட களத்தில் நின்றவர்கள். எனவே அவருடைய நினைவு நாளும் கூட இன்றைக்கு போராட்ட களத்திலே நடக்க வேண்டிய அளவிற்கு மிகப்பெரிய அளவிற்கு வாய்ப்பாக அமைந்திருக்கிறது. ஏராளமான தோழர்கள் தலைவர்கள் பேச இருக்கிறார்கள். அதிகம் பேச வேண்டிய அவசியமில்லை. இரண்டு செய்திகளைத்தான் இங்கே சொல்லுகிறோம். நூறு நாள் வேலை திட்டம் என்று அவர்கள் இதைத்தான் சாய் காலி செய்தார்கள் நினைக்காதீர்கள். வேலை திட்டத்தையே காலி செய்த அரசுக்கு பெயர்தான் ஆட்சிக்கு வந்தவுடனே ஆர் எஸ் எஸ் ஆல் இயக்கப்படக்கூடிய பாஜக என்ற மோடி அரசு. நன்றாக நினைத்து பார்க்க வேண்டும். நெருக்கடி காலத்தில் ஆக, அதாவது கோவிட் என்று சொல்லக்கூடிய அந்த நெருக்கடி அண்மையிலே பத்தொன்பதில் ஏற்பட்ட போது யார் அதிகமான வேலை இழந்தார்கள் என்று தெரியும் உங்களுக்கு. அதே நேரத்தில் அம்பானிகளும் அடானிகளும் ஒரு நாள் ஒன்றுக்கு ஆயிரம் கோடியை அவர்கள் சம்பாதித்தார்கள் என்று நினைக்கக்கூடிய அளவிற்கு நினைக்கிற போது யார் இந்த ஆட்சி யாருக்கானது, நடக்கக்கூடிய மோடி ஆட்சி யாருக்கானது? பாமர மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கா உண்டா என்றால் கிடையாது. மகாத்மா காந்தி அவருடைய பெயரை எடுத்து விட்டார்கள் என்பது முக்கியமல்ல நண்பர்களே, அது மிக தேவையான ஒன்று. அவர் அனைவருக்கும் பொதுவானவர். அது மட்டுமல்ல, நாட்டு தந்தை என்று கருதப்பட்டவர். அப்படிப்பட்டவர். அது மட்டுமல்ல, தன்னுடைய உயிரையே மதவெறிக்காக பலியாகி மதவெறி எவ்வளவு ஆபத்தானது என்பதை மக்களுக்கு எடுத்து சொன்ன ஒரு நல்ல உதாரணமாக இந்திய நாட்டினுடைய உயிர் தியாகியாக வழிகாட்டியாக இருந்தவர்கள். அப்படிப்பட்டவருடைய பெயரை அகற்றியது மட்டுமே மிகப்பெரிய வஞ்சனை அல்ல நண்பர்களே. அதைவிட மிக முக்கியம், நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். ஏழை எளியவர்களுக்கு இந்த ஆட்சியிலே என்ன அனுதாபம் இருக்கிறது, ஆதரவு இருக்கிறது என்றால் இது ஏழைகளுக்கான ஆட்சி அல்ல. இது முழுக்க முழுக்க கார்பரேட்டுகளுக்கான ஆட்சி, அதானிகளுக்கு ஆட்சி, அம்பானிகளுக்கு ஆட்சி, முதலாளித்துவ ஆட்சி என்பதற்கு இந்த திட்டம் ஒரு திட்டமே போதும். அது மட்டுமல்ல, இன்னும் சிறப்பாக சொல்ல வேண்டுமானால் இங்கே காந்தியார் மேல் இருக்கிற அவருடைய வன்மம், அந்த கோபம், மதச்சார்பற்ற ஒரு தன்மையை அவர் வலியுறுத்தினார்கள். அதற்கு முன்னாலே தந்தை பெரியார் அவர்கள் ஒரு முறை அவருடைய டைரியிலே எழுதியிருக்கிறார். இந்த தகவல் பல பேருக்கு தெரிய வேண்டும். வெறும் அவருடைய பெயர் அகற்றியார் என்றால் ஆர் எஸ் எஸ் இன்னமும் வன்மத்தோடு அதை செய்து கொண்டிருக்கிறது. இந்த திட்டத்திலே ஏன் காந்தியை அவர்களுடைய பெயர் இருக்கக்கூடாது, ஏன் மகாத்மா காந்திக்கு இடமில்லை என்பதனுடைய நோக்கம் இருக்கிறதே, அதை பற்றி சொல்லுகிற போது வேறு எவரும் சொல்லாத ஒரு கருத்தை, ஒரு ஆழமான கருத்தை தந்தை பெரியார் அவர்கள் அவருடைய டைரியிலே குறிப்பிட்டிருக்கிறார். அவர் சொந்த டைரி எழுதுவார்கள், குறிப்புகள். அந்த டைரியிலே இதுவரையிலே மற்றவர்களுக்கு, செய்தியாளர்களுக்கு கூட இது தெரியாத ஒன்று. அவருடைய டைரியிலே பெரியார் தனது நாட்குறிப்பு டைரியிலே குறித்து வைத்துள்ள செய்தி இது. பெரியார் எழுதியிருக்கிறார். ஆதாரத்தோடு ஆதாரம் வைத்திருக்கிறோம். இந்தியா, கவனியுங்கள், இந்தியா சுதந்திரம் பெற்றது பதினைந்து ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில். ஆனால் காந்தியார் கொல்லப்பட்டது, அவருடைய எழுத்திலே காந்தியார் கொல்லப்பட்டது முப்பது ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. அதாவது சுதந்திரம் பெற்ற நூற்றி அறுபத்தி ஐந்தாம் நாளில் அவர் கொல்லப்பட்டார். இந்தியாவை மதச்சார்பற்ற நாடு என்று சொன்னது காந்தி ஏழு பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில். அந்த ஏழு பன்னிரெண்டு நாற்பத்தி ஏழில் அவர்கள் காந்தியார் அவர்கள் சொன்னார், இந்த நாடு மதச்சார்பற்றதாக இருக்க வேண்டும், அரசியலிலே மதத்தை கலக்கக்கூடாது. இதுதான் ஆர்எஸ்எஸ் கோட்சேக்களை உருவாக்கி கோட்சேக்களுக்கு பயிற்சி கொடுத்தார் என்பதை குறிப்பாக சொல்லி அதை வைத்தார்கள். கொல்லப்பட்டார். காந்தி இந்தியாவின் சுதந்திரம் பெற்றவுடனே பார்ப்பன நடத்தையை பார்த்து அவர் சுயமரியாதைக்காரராகிவிட்டார். அவர் கொல்லப்படாவிட்டால் இந்தியா சுயமரியாதை கொள்கை உள்ள சமதர்ம நாடாக ஆகிவிடும் என்று பயந்தே அவர்கள் கொன்றார்கள் என்று தன்னுடைய குறிப்பிலே அவர்கள் பச்சையாக தன் மனதிலே பட்டதை யாருக்காகவும் தயங்காது அவர் சொல்லக்கூடுகிறார். இந்த செய்தி இன்னமும் அன்றைக்கு காந்தியாரை ஆர்எஸ்எஸ்ஸிடம் பயிற்சி பெற்ற கோட்சே மிக முக்கியமாக அதை பயன்படுத்தி கொண்டார் என்பது மட்டுமல்ல, அவரை மிகப்பெரிய அளவுக்கு இன்றைக்கும் அந்த வன்மத்தை ஆர்எஸ்எஸ், பாஜக, மோடி அரசு கட்சி அதை பயன்ப அதை தயங்கவில்லை, மறைக்கவில்லை. இதுதான் முதல் காரணம். இரண்டாவது காரணம் நண்பர்களே, வேலை வாய்ப்பு, ஏமாற்று வேலை. எப்போதுமே ஆர்எஸ்எஸ்க்கு ஹிடன் அஜெண்டா, மறைமுகமான ஒரு திட்டம், அதே போல வெளிப்படையான ஒரு பேச்சு என்றிருக்கும். இரண்டுக்கும் சம்பந்தம் இருக்காது. அந்த வகையிலே இந்த திட்டத்திலே ஏதோ நூற்றி எழுபத்தி இருபத்தைந்து நாள் கொடுப்பதைப் போல அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் நண்பர்களே, நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இது எவ்வளவு மோசமானது என்பதை இங்கே இருக்கிற கூட்டணி கட்சிக்காரர்கள் மாத்திரம் நாங்கள் சொல்லவில்லை, இங்கே இருக்கிற மற்றவர்கள் மாத்திரம் நாங்கள் இங்கே சொல்லவில்லை. மாறாக முழுக்க முழுக்க ஒரே ஒரு உண்மையை சொல்லி, ஏனென்றால் அத்துணை பேரும் பேச வேண்டும், அந்த வகையில் நம்முடைய தலைவர்கள் அத்தனை பேருக்கும் வழிவிட வேண்டும் என்பதற்கு அடையாளம் இது. பத்தொன்பது பன்னிரெண்டு அது இருபத்தி ஐந்திலே வந்திருக்கிற ஒரு தகவல், Dismantling Mahatma Gandhi scheme will be a historic error. அதாவது இதை அந்த ரத்து செய்வது இருக்கிறத இந்த திட்டத்தை, இது மிகப்பெரிய வரலாற்று பிழை. யார் சொல்லுவது? இங்கே இருக்கிற கட்சிக்காரர்கள் அல்ல, அல்லது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஸ்டாலின் அல்ல, மற்றவர்கள் அல்ல. நன்றாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லது ஒரு ராகுல் காந்தியோ சோனியா காந்தி அம்மையாரோ அல்லது மற்றவர்களோ மற்றவர்களோ சொல்லவில்லை. இதை யார் சொல்லுகிறார் என்றால், நன்றாக கவனியுங்கள், உலக அறிஞர்கள், உலக பொருளாதார நிபுணர்கள் இதை எடுத்து பத்து பொருளாதார அறிஞர்கள், கல்வியாளர்கள் இதை சொல்லுகிறார்கள். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் என்பது இருக்கிறதே, அதை நீங்கள் செய்வது இருக்கிறதே ஒரு மிகப்பெரிய வரலாற்று பிழை. எப்போது சொல்லுகிறார்கள்? வெளிநாட்டிலே, அமெரிக்காவிலே, ஜெர்மனியிலே, இன்னும் மற்ற இங்கிலாந்திலே இருக்கக்கூடிய பொருளாதார நிபுணர்கள், நோபல் பரிசு வாங்கிய பொருளாதார நிபுணர்கள் ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார்கள். யாருக்கு? மோடி அரசுக்கு ஓப்பன் லெட்டர் என்று சொல்லக்கூடிய ஒரு அறிக்கை எழுதியிருக்கிறார்கள். அதிலே அவர்கள் தெளிவாக சொல்லி, a group of leading international economists and social scientists have called upon the government to reverse the imminent appeal or repeal of Mahatma Gandhi National Rural Employment Guarantee Act, warning that dismantling the scheme will be a historic error என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இது வரலாற்று பிழை. அது மட்டுமல்ல, அடுத்து ஒரே ஒரு செய்தியை சொல்லி நான் விடைபெற விரும்புகிறேன். தலைவர்கள் இங்கே காத்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்தது, இந்த திட்டம் இருக்கிறதே, இந்த திட்டம் முழுக்க முழுக்க எப்படிப்பட்ட திட்டம் என்று சொன்னால், உலகிலேயே இந்த நிபுணர்கள் சொல்லுகிறார்கள், இந்தியாவிலே இருக்கிறவர்கள் சொல்லவில்லை, நம் நாட்டிலே இருக்கிறவர்கள் சொல்லவில்லை. நன்றாக கவனிக்க வேண்டும். இந்த செய்திகளை நீங்கள் திண்ணைதோறும் தெருதோறும் வீடுதோறும் எடுத்து சொல்லக்கூடிய மிகப்பெரிய அளவிற்கு இந்த வாய்ப்புகளை உருவாக்கி காட்ட வேண்டும். மகாத்மா காந்தி தேசிய ஊரக உறுதி திட்டத்தின் மூலம் அந்த திட்டத்தினுடைய பெருமை என்ன என்று சொன்னால், வெளிநாட்டு நிபுணர்கள், அரசியல்வாதிகள் அல்ல, இவர்கள் ஓட்டு வாங்குவதற்காக அல்ல, அல்லது எதிர்ப்புக்காக அல்ல, அரசியல் வெளிநாட்டு நிபுணர்கள் சொல்லுகிறார்கள், உலகில் வறுமை ஒழிப்புக்கு இதுதான் முன்னுதாரணமான திட்டம் என்பதை தெளிவாக சொல்லுகிறார்கள். இது ஒரு முன்னுதாரணமான திட்டம், உலகிலேயே முன்னுதாரணமான திட்டம். அந்த திட்டத்தை இவர்கள் எவ்வளவு கொச்சைப்படுத்தி அதை ரத்து செய்திருக்கிறார்கள் என்றால், இதுதான் ஆர்எஸ்எஸ், இதுதான் பாஜக, இதுதான். அதை எதிர்க்கிறோம் என்றால் இதுதான் திராவிடம், இதுதான் நம்முடைய திராவிட உணர்வாளர்கள். இது சமதர்ம மண், மதச்சார்பற்ற மண். அதற்கு அடுத்து சொல்லுகிறார், வேலை இந்த திட்டத்தினுடைய அடுத்த சிறப்பு என்னவென்றால் வேலை வாய்ப்பை சட்டபூர்வ உரிமையாக்கியது இந்த வேலை திட்டம். ரெண்டாவது அவர்கள் சொல்வது, இந்த பத்து நிபுணர்கள் பொருளாதார கண்ணியத்தை எக்கனாமிக் டிக்னிட்டி என்ற வார்த்தையை போடுகிறார்கள். கண்ணியத்தை அடிப்படை உரிமையாக்குகிறது. எனவே இதன் அடிக்கட்டுமானத்தை குலைப்பது புதிய சட்டம். ஆகவே அது மட்டும் இல்லை, பேர் என்ன வைக்கிறான் இங்கே எல்லாரும் சொல்றது, இங்கே ராமுக்கு வேலையே கிடையாது போராமே. ஹரே ராம், ஜி ராம், ராஜா ராம், பதித்த பாவன சீதாராம் என்னெல்லாம் வராது என்று தெரிந்த உடனே தான் இப்போ இங்கே எப்படியா சொல்லணும் அந்த திட்டத்தை கூப்பிடுறதுக்காக ஒய்ஜி ராம், ராம்ஜி, ராம்ஜி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு சொல்ல வேண்டும் என்பதற்காக ஒரு சூழ்ச்சியும் அதிலே உள்ளே நுழைக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பட்ஜெட்டிலேயே நிதியை குறைத்தார்கள். தற்போது மாநில அரசுகளின் மீது நிதி சுமையை கொடுத்திருக்கிறார்கள். பணி நாட்களை குறைக்க அவர்களுக்கு உரிமை கொடுத்திருக்கிறார்கள். எல்லாவற்றையும் மாநில அரசின் மீது பழியை போட்டுவிட்டு கடைசியிலே அந்த மாநில அரசுகள் நாங்கள் வேண்டாம், எங்களால் நிதி சுமை தாங்க முடியவில்லை, நாங்கள் ரத்து செய்கிறோம், கைவிடுகிறோம் என்று சொல்கிற உரிமையும் இந்த சட்டத்திலே இருக்கின்றது சொன்னால் அவருடைய உள்நோக்கம் என்ன புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. ஆகவே இப்படிப்பட்ட ஒரு கருப்பு சட்டத்தை, இப்படிப்பட்ட ஒரு போக்கை, மதவெறியை உருவாக்கி மதக்கலவரங்களை உருவாக்கலாம் என்பது ஒரு பக்கத்திலே, இன்னொரு பக்கத்திலே ஏழை எளியவர்களுக்கெல்லாம் இப்படிப்பட்ட நிலையை சொல்கிறான். இல்லாவிட்டால் இந்த அரசு ஏழைகளுக்கு சலுகை கொடுக்கிறோம் என்று சொல்லிவிட்டு உயர் ஜாதி ஏழைகளுக்கு என்று வைத்தார்களே, அப்போதே இவர்களுடைய முகமூடி கழண்டு விட்டது, புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அடுத்து தலைவர்கள் தொடருவார்கள். இவ்வளவு பெரிய ஆர்ப்பாட்டத்தில் இது உரிமை முழக்கம். கலைஞர் சொன்னார், உறவுக்கு கை கொடுப்போம், ஆனால் உரிமைக்கு முழக்கமிடுவோம், உரிமைக்கு நாங்கள் குரல் கொடுப்போம் என்று சொன்னார்கள். குரல் முழக்கமாக இருக்கிறது. இந்த சோழெழுத்துக்களை பாருங்கள். நீங்கள் திருத்தப்படாவிட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று நீங்கள் என்ன வித்தைகள் செய்தாலும் எத்தனை எஸ்ஐஆர்களை கொண்டு வந்தாலும் உங்கள் கதை நடக்காது, நடக்க விடமாட்டோம் என்பதற்குத்தான் பல்லாயிரக்கணக்கிலே கூடியிருக்கிற இந்த போராட்டம். இந்த போராட்டம் இன்றைக்கு பெரியாருடைய நினைவு நாளில் பெரியார் ஆரம்பித்த எந்த போராட்டமே தோற்றது கிடையாது. களத்தில் வென்று காட்டி இருக்கிறோம், நின்று காட்டி இருக்கிறோம். இந்த திட்டத்திற்கு விடை கொடுக்கிற நாள் எல்லாவற்றுக்கும் சேர்ந்து ஒரே வழி இருபத்தி ஆறில் மீண்டும் இந்த ஆட்சிக்கு இடமில்லை என்று காட்ட வேண்டிய மகத்தான பொறுப்பு. திண்ணை பிரச்சாரம், தெரு பிரச்சாரம் அத்தனையும் செய்யுங்கள். வெற்றி நமதே, ஒருபோதும் விடமாட்டோம். ஒருபோதும் உங்களுடைய ஆட்சியை நீங்கள் நினைக்கலாம், நினைக்காதீர்கள். இது காந்தி நாடு என்று பெயர் வைக்க வேண்டும் சொன்னவர் தந்தை பெரியார். அப்படிப்பட்ட காந்தி நாட்டை நீங்கள் நாளைக்கு நோட்டிலே கூட காந்தி இருக்காது. கோட்சே படம் அச்சிட்டால் கூட அதிசயப்பட வேண்டிய அவசியமில்லை. புரிந்து கொள்ளுங்கள், ஆபத்தானவர்கள். எனவே இந்த தமிழ்நாட்டுக்குள் அந்த நச்சிரவு புகுவதற்கு மாட்டோம், அதனுடைய விஷப்பல்லை பிடுங்கியே காட்டுவோம் என்று சொல்லக்கூடிய உணர்வோடு இதை ஒழிப்போம். இதை ரத்து செய்கின்ற வரையிலே ஓய்வில்லை. இந்த ஆட்சியை புரிய வைக்கின்ற வேளையிலே தெரு தெருவாக நடத்துவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம். நிச்சயமாக வெற்றி நமக்கு என்று சொல்வது மக்களுக்காக, மக்களுக்காக, உங்களுக்காக, எங்களுக்காக அல்ல. இது கட்சி பிரச்சனை அல்ல, வெறும் நாட்டு பிரச்சனை மட்டுமல்ல, நாட்டை தாண்டி வெளிநாட்டுக்காரர்கள் சொல்லக்கூடிய அளவிற்கு மோசமான நிலை என்பதை புரிந்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்து உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.
மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய அனைத்து கட்சி தலைவர்களும் பேசவிட்டால் இரண்டு மணி நேரம் பேசக்கூடிய ஆற்றல் படைத்தவர்கள்.